நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே வந்து மழையினால் பாதிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க. பல இடங்களில் மழை நீர் அதிகமாகவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் 8 அடி 10 அடி உயரத்துக்கும் மழை நீர் ரோடுகளில் தெருக்களில் போகிறத பார்க்க முடியுதுங்க. ஆயன்குள பகுதியில் இருக்கிற இந்த அதிசய கிணறுங்க. இது எத்தனை தண்ணி ஆற்று தண்ணி அளவுக்கு நீர் எத்தனை வந்தாலும் இது உள்வாங்கிட்டே இருக்குதுங்க. இப்போது இந்த பகுதி மக்களுக்கு இது பெரும் நன்மையை செய்யுதுங்க. இந்த பகுதியில் இருக்கிற மழை நீர் வெள்ள நீர் எல்லாத்தையுமே இது உள்வாங்கி கொண்டே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எத்தனை நீர் போனாலும் அது அப்படியே நிரம்பாமல் உள்வாங்கிட்டே இருக்குதுங்க. அதனால் இந்த பகுதிகளில் மழை வெள்ள நீர் அதிகம் பாதிப்பு ஏற்படுத்தாத அளவுக்கு இந்த கிணறு தடுக்குதுங்க. இந்த கிணறுல வர்ற தண்ணியெல்லாம் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற சுற்று வட்டார பகுதியில் உள்ள மற்ற கிணறுகளினுடைய நீர்மட்டம் உயர்றதுக்கும் இது பயன்படுவதாக சொல்லப்படுதுங்க. முந்தைய காலங்கள்லேயே ஓரிரு ஆண்டுக்கு முன்னாடி இது நிறைய தண்ணியை உள்வாங்கி இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து நம்ம மீடியாவிலேயே பார்த்துருப்போம். இப்போ பெய்யக்கூடிய மழையினால் ஏற்படக்கூடிய வெள்ள நீரும் இது உள்வாங்குதுங்க. எவ்வளவு உள்வாங்கினாலும் அது நிரம்பாமல் உள்வாங்கிட்டே இருக்குங்க. அப்படி இதுக்குள்ளே போகக்கூடிய தண்ணீர்லாம் எங்கே போகுது, எப்படி மாயமாகுது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு கேள்வி வந்திருக்குங்க. அந்த தண்ணீர்லாம் எப்படி இது வந்து கடத்துது இந்த கிணறு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கிணறுக்கு அடியில் போகக்கூடிய தண்ணீர்லாம் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக வந்து உள்ளே இருக்கக்கூடிய பாறைகள், சுண்ணாம்பு பாறைகளை எல்லாம் வந்து அரித்து அங்கே ஒரு ஆறு மாதிரியான நீரோட்ட பாதையை ஏற்படுத்தி இருக்குதுங்களாமாங்க. அந்த பாதை மூலமாக தான் மற்ற கிணறுகளுக்கும் மற்ற நீர்நிலைகளுக்கும் இந்த நீர் போய் சேருதுங்களாமாங்க. இந்த கிணறு உள்வாங்கும் தண்ணீர்னால சுற்று வட்டார பகுதியில் உள்ள நீர்நிலைகளில் தண்ணீர் தேவை பூர்த்தி செய்யப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப்.